இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இலுப்பை பூ சம்பா. இது வந்து பச்சை கலரில் இருக்கும் இந்த அரிசி. இந்த அரிசியுடைய குணாதிசயம் என்னென்னா ஈஸியாக செரிச்சிரும். ஏன்னா ஃபைபர் அதிகமாக இருக்குது இதில். பட்டை தீட்டாததை வாங்கணும் நீங்கள். கைக்குத்தல் அரிசி அந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா சுகர் டயபெட்டிஸுக்கும் நல்லது. ப்ளஸ் வந்து கை கால் வலி, உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி இதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்தது. ஏன்னா இந்த அரிசியில் உள்ள ஆயில், அதாவது ரைஸில் வந்து ஆயில் எடுப்பாங்க. அந்த ஆயில் வந்து மருத்துவ குணம் நிறைந்த நிறைந்த எண்ணெய் இதில் இருக்குது. ஸோ இந்த அரிசியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மூட்டு வலி, கை கால் வலி, சுகரு இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த அரிசியில் இருக்குது. அது இல்லாமல் இதோட ரைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும், ஃபைபர் அதிகமாக இருக்கனால இந்த மாதிரி இருக்கும். நல்லா மென்று தான் நீங்கள் சாப்பிட முடியும். ரைஸ் இந்த மாதிரி இருக்கும். அந்த க்ரீன் வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் மாறின மாதிரி இருக்கும். பட் பச்சை கலர் தான் இது. அரிசி பச்சை கலர் மாதிரியே இந்த அரிசி சாதம் வந்து பச்சை வந்து கொஞ்சம் எல்லோவாக மாறி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா மென்று சாப்பிடணும். இதில் இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாமே பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரு மிக சிறந்த அரிசி உணவுக்கு வந்து நீங்கள் நிறைய வயசானவங்கள்லேருந்து எங்கே உள்ளவங்களுக்கு உடம்பு அந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு வலியை போக்கக்கூடிய அரிசி மிக சிறந்த அரிசின்றனா இலுப்பை பூ சம்பா. உடம்பு வலிக்கு இது மிக சிறந்த அரிசி. இந்த வாரம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து இலுப்பை பூ சம்பா. இதுக்கு அடுத்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பு கொள்ளு. கொள்ளு வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து இதுதான் ப்ரௌன் கலரில் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து கருப்பு கொள்ளு. அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம் வீடியோவில்.